சொல்லி சொல்லி தமிழகம்
அங்கே நின்றாரு. ஆ காலியா? சீக்கிரம் சீக்கிரம். சரி அண்ணா, வேடிக்கை பார்க்காத, தள்ள சொல்லலாம். அவர் வராரா? ப்ரோ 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 கொஞ்சம் அப்படியே வழி விட்டுருங்க ப்ரோ. ப்ரோ ப்ரோ அப்படியே வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க. பாலாண்ணா இன்னும் போனோம் போனோம், வழி விட சொல்ல, வழி விட சொல்ல அப்படியே. பாலாண்ணா இன்னும் கொஞ்சம் போனோம் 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 போனோம். ப்ரோ ப்ரோ ஆ ஓகே ஓகே. ம்
தேசிய ஜனநாயக கூட்டணியின் அங்கமாக வகிக்கிற பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த தலைவர்களே, தொண்டர்களே, அமமுக கட்சியை சேர்ந்த தலைவர்களே, தொண்டர்களே, தமாக பாமக ஆகிய கட்சியினுடைய தலைவர்களே, தொண்டர்களே, தோழர்களே, ஜான் பாண்டியன் அவருடைய கட்சியை சேர்ந்த நண்பர்களே, அதோடு கூட செல்வகுமார் மக்கள் சங்கத்தினுடைய சார்ந்த தம்பிகளே, போயர் சங்கத்தினுடைய அமைப்பைச் சேர்ந்தவர்களே, இங்கே திருவிழா கூடியிருக்கிற மக்களாகி உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். வருகிற பாராளுமன்ற தேர்தலில் உங்களுடைய மேலான வாக்குகளை தாமரை சின்னத்தில் இட்டு என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னால் இரண்டாயிரத்தி பத்தொன்பது பத்தொன்பது தேர்தலில் இதே போல உங்களை நாடினேன் வாக்கு கேட்டு, அந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் நீங்கள் எனக்கு ஆறு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரம் வாக்குகளை அள்ளித்தந்து வெற்றி பெறச் செய்தீர்கள். நான்கு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்தீர்கள். வெற்றி பெற்று பாராளுமன்ற உறுப்பினரை ஆக்கி எங்களுக்காக பாராளுமன்றத்தில் பேசுங்கள் என்று அனுப்பி வைத்தீர்கள். இந்த ஐந்தாண்டு காலத்தில் என்னுடைய பாராளுமன்ற தொகுதியான பெரம்பலூர் தொகுதிக்கு என்னவெல்லாம் பேசினேன், எத்தனை முறை பேசினேன், எதற்காக பேசினேன், எந்த திட்டத்திற்காக பேசினேன், எந்த நிதியை பெறுவதற்காக பேசினேன், அதற்காக எத்தனை அமைச்சர்களை பார்த்தேன், எத்தனை முறை பாரத பிரதமர்களை பார்த்தேன் என்பதெல்லாம் உங்களுக்கு புத்தகமாக போட்டு அநேகமாக எல்லா வீடுகளுக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது உங்களுக்கும் வந்திருக்கும் என்று எண்ணுகிறேன். இந்த புத்தகம் வழக்கமாக ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தன்னுடைய ஐந்தாண்டு காலம் முடிந்த பிறகு தான் என்ன செய்தேன் என்பதை விளக்கமாகவும் தெளிவாகவும் தன்னை தேர்ந்தெடுத்த மக்களுக்கு புத்தகம் போட்டு கொடுப்பது இந்தியாவிலேயே நான் தான் முதல் முதல் முறை செய்திருக்கிறேன் என்பதை நீங்கள் அறிய வேண்டும். இப்படி வெளிப்படையாகவும் உண்மையாகவும் நேர்மையாகவும் செய்தியை புத்தகமாக போட்டு அதற்கான ஆதாரங்களோடு பார்த்து கொடுப்பது என்பது அதற்கு ஒரு தனி துணிச்சல் வேண்டும். காரணம், நீங்கள் ஏதோ காரணத்தினால் பாராளுமன்றத்தில் செல்லாமல் இருந்தாலோ, அங்கே பேசாமல் இருந்தாலோ, திட்டத்தை பெறுவதற்காக மந்திரிகளை பார்க்காமல் இருந்தாலோ, இது போன்ற வெளிப்படையான ஒரு வெள்ளை பத்திரிகை இல்லை, வெள்ளை புத்தகத்தை கொடுக்க முடியாது. எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. என் தொகுதி மக்கள் எதற்காக நான் அனுப்பினார்களோ அத்தனையும் செய்து கொடுத்திருக்கிறேன் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஆகவே அந்த வகையில இந்த புத்தகம் உங்க வீட்டுக்கு எல்லாத்துக்கும் வந்திருக்கணும், இல்லைன்னா ரெண்டு நாள்ல வரும்.
இந்த ஐந்து ஆண்டுகளில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு, எனக்கு மட்டுமல்ல இந்தியாவில் ஐநூத்தி நாற்பத்தி மூணு பாராளுமன்ற உறுப்பினருக்கும் மைய அரசு ஆண்டுக்கு ஐந்து கோடி ரூபாய் கொடுக்கிறது. எதற்காக? அவர்கள் தொகுதிகளில் தேவைப்பட்ட அந்த திட்டங்களை மக்களுக்கு கேட்டு செய்து கொடுப்பதற்காக கொடுக்கிறது. இந்த ஐந்து ஆண்டுகளில் இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் கொடுத்திருக்க வேண்டும். கொரோனா காரணமாக எனக்கு கொடுத்தது பதினேழு கோடி ரூபாய். அந்த பதினேழு கோடி ரூபாயில் மைய அரசு கொடுத்த பதினேழு கோடி ரூபாயில் அத்தனையும் உங்களுடைய தொகுதிகளுக்காக எந்தெந்த தொகுதி என்ன கேட்டீர்களோ அதை முற்றிலுமாக அந்த தொகை தீரும் வரை கொடுத்திருக்கிறேன். குறிப்பாக இந்த தொகுதியில் பெரும்பாலும் அரசு பள்ளிகளில் போதுமான வகுப்பறைகள் இல்லாமல் இருந்தது. ஆக அவர்களுக்காக நாற்பத்தி ரெண்டு வகுப்பறைகளை அரசு பள்ளிகளுக்கு கட்டி கொடுத்திருக்கிறேன். வேடிக்கை என்னவென்றால், அரசு பள்ளிகளில் வகுப்பறைகள் இல்லை. ஏன் குறிப்பாக பெண்கள் அரசு பள்ளிகளில் அவர்கள் மரத்தடியில் உட்கார்ந்து படித்துக் கொண்டிருக்கிற காட்சியெல்லாம் பார்த்தேன். அந்த வகையில் அரசு நிதியிலிருந்து நாற்பத்தி ரெண்டு வகுப்பறைகளை அவர்கள் கட்டிக் கொடுத்திருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த ஊருக்கு சமூக கூடம் கேட்டீர்களோ அதையும் செய்து கொடுத்திருக்கிறேன். நியாய விலைக் கடை கேட்டீர்கள், அதுவும் கட்டி கொடுத்திருக்கிறேன். எத்தனையோ ஊர்கள் தண்ணீர் பிரச்சனை இருந்தது, அதற்காக மேல்நிலை நீர்த்தொட்டி கேட்டீர்கள், அதையும் மேல்நிலை நீர்த்தொட்டியை கட்டி கொடுத்திருக்கிறோம். பல பள்ளியில் கழிப்பறை இல்லாமல் இருந்து அதையும் செய்து கொடுத்திருக்கிறோம். ஆக இவ்வாறாக அந்த பதினேழு கோடி ரூபாயும் அதிகமாக பள்ளிகளுக்கும் மற்றபடி பொது நலன்களுக்குமாக கட்டி கொடுத்திருக்கிறேன். அதற்கான எந்தெந்த பள்ளிக்கு என்னென்ன ரூபாயில கட்டி கொடுத்தது என்பது இந்த புத்தகத்தில் மிக தெளிவாக போடப்பட்டிருக்கிறது. நான் சொன்ன மாதிரி வீட்டுக்கு வந்திருக்கணும், நீங்க பார்த்திருப்பீங்க. இது ரொம்ப ரொம்ப எளிய நடையில் ஸ்கூல் பசங்களுக்கு புரிகிற மாதிரி படம் போட்டு கொடுத்துருங்க. ஒன்று ஒன்றும் எந்த மந்திரியை பார்த்தேன், எதுக்காக பார்த்தேன்னு பார்த்தா முழுக்க முழுக்க படமும் அந்த கருத்துங்க தான் கருத்துக்கள் தான் இருக்கும். அது அந்த மாதிரி விட்டு யாரும் ஒரு ஐந்தாம் வகுப்பு மாணவன் கூட அழகாக படிக்கலாம்.
இது அரசு நிதியில் நான் என்ன செய்தேன் என்பதை இதுவரை குறிப்பிட்டேன். நான் சொன்னது போல அந்த புத்தகத்தில் இருக்கிறது. இது அந்நியில கடந்த முறை நான் உங்களை பார்க்கிற போது நான் தனிப்பட்ட முறையில் வாக்குறுதியை கொடுத்தேன். பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதி மக்கள் நிறைய பேர் படிப்பு இல்லாமல், குறிப்பாக ஏழை மக்கள் பன்னெண்டாம் வகுப்பு வரை படித்துவிட்டு மேல் சென்று பட்டப்படிப்பு படிப்பதற்கு வாய்ப்பு இல்லாமல் கஷ்டத்தில் இருந்தார்கள், வீட்டிலேயே இருந்தார்கள். அவர்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்த தொகுதியில் ஆயிரத்தி இருநூறு மாணவ மாணவிகளை ஆயிரத்தி இருநூறு மாணவ மாணவிகளை ஏழை குடும்பத்தில் தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு பட்டப்படிப்பு கொடுத்து பட்டதாரி ஆக்கியிருக்கிறேன். அவர்கள் பெரும்பாலும் பொறியியல் இன்ஜினியரிங் படித்தாங்க, சட்டம் படித்தாங்க, அதே போல எம்பிஏ படித்தாங்க, அதே போல விவசாய கருவி பட்டதாரியாக பட்டம் பெற்றார்கள். சாதாரண குடும்பத்தில் பிறந்த ஏழை மாணவ மாணவிகளுக்கு இப்படியெல்லாம் ஒரு உயர்கல்வி ப பல்கலைக்கழகத்தில் படிப்பது என்பது அவ்வளவு எளிதல்ல. அந்த குடும்பங்கள் இப்பொழுது தலைநிமிர்ந்து நிற்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது. எங்கள் குடும்பத்திலும் ஒரு பட்டதாரி வந்திருக்கிறாள் ஒரு பெண் என்று பெருமையாக பார்க்கிறார்கள், பேசுகிறார்கள். அந்த ஊரில் அவர் மதிக்கப்படுகிறார்கள். ஆக இந்த ஆயிரத்தி அறுநூறு மாணவர் என்பது, இந்த மாணவர்கள் எண்ணிக்கை கேட்டால் சாதாரணமாக இருக்கும். ஆனால் அந்த ஆயிரத்தி அறுநூறு மாணவர்களை உயர்கல்வி படிக்க ஆகும் செலவு என்ன தெரியுமா? நூத்தி பதினெட்டு கோடி. இந்தியாவிலேயே எந்த ஒரு பார்லிமெண்ட் உறுப்பினரும் தன்னுடைய சொந்த நிதியிலிருந்து ஆயிரத்தி அறுநூறு மாணவர்களை உயர்கல்வி படிக்க வைப்பதற்கு நூற்றி பதினெட்டு கோடியை செலவு செய்து படிக்க வைத்திருக்க மாட்டார்கள். அது நடந்திருக்கிறது, உங்கள் தொகுதியில் நடந்திருக்கிறது. பார்த்துங்க, அரசு கொடுத்தது பதினேழு கோடி. அதை நான் சொன்ன மாதிரி சமூக கூடங்கள் மற்றும் ஸ்கூல் பள்ளிக்கூடம் கட்டிருக்கேன். என்னுடைய சொந்த நிதி நூற்றி பதினேழு கோடி பதினெட்டு கோடியில ஆயிரத்தி ஐநூறு மாணவர் படிக்க வைத்திருக்கிறேன். இப்ப மீண்டும் வந்திருக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போட்டி போடுகிறேன். இந்த வருகிற பாராளுமன்ற தேர்தலில் உங்களுடைய வாக்குகளை கேட்டு வந்திருக்கிறேன்.
ஆக இதற்கு முன்னால் மேலும் ஒரு வாக்குறுதி உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறேன். நான் எப்படி தனிப்பட்ட முறையில் அந்த செலவை செய்து ஆயிரத்தி இருநூறு மாணவர் படிக்க வைத்தேனோ அதே போல இப்பொழுது ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்கள் ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்கள் ஏழை குடும்பங்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு மேல் மருத்துவம் செய்யப்படும், உயிர் மருத்துவம் செய்யப்படும். உயிர் மருத்துவம் என்னது? காய்ச்சல் தலைவலியா உயிர் மருத்துவம் அல்ல. Heart problem, heart operation, kidney operation, இடுப்பு முறிவு ஆபரேஷன், மூட்டு ஆபரேஷன், இதெல்லாம் பெரும்பாலும் யாருக்கு வரும்? கொஞ்சம் வயதானவங்களுக்கு வரும். ஆக இவர்களுக்காக ஒரு குடும்பத்துக்கு பத்து லட்சம் இன்சூரன்ஸ் செய்து அந்த ஆயிரத்தி ஐநூறு குடும்பங்களுக்கும் இன்றைக்கு மருத்துவ உயிர் மருத்துவம் செய்யப்படும் என்று இந்த நேரத்தில் இரண்டாவது வாக்குறுதியாக சொல்லிக் கொடுக்கிறேன். ஆக இது தனிப்பட்ட முறையில் கொடுக்கிறது. நீங்கள் மீண்டும் தேர்ந்தெடுத்தால் உறுதியாக பாராளுமன்றத்துக்கு சென்றால் மீண்டும் உங்களுக்கு ஆண்டுக்கு ஐந்து கோடி ரூபாய் மைய அரசு வரும். ஐந்து ஆண்டு கொரோனா வராது என்று நம்புகிறேன். அந்த வேலை அப்புறம் அஞ்சு லட்சம் இருபத்தஞ்சு கோடி மைய அரசு கொடுக்கிற நேரத்தில் மீண்டும் உங்களை பார்த்து ஒரு ஒரு ஊராக வந்து உங்கள் மனுக்களை பெற்று எந்தெந்த ஊருக்கு என்ன தேவை என்பதை புரிந்து கொண்டு அவற்றையெல்லாம் அரசு நிதியிலிருந்து வழக்கம் போல செய்து தரப்படும். அது அந்நில இந்த ரெண்டு வாக்குறுதிகளும் தனிப்பட்ட வாக்குறுதிகள். இப்போ நடக்க இருக்க இந்த பாராளுமன்ற தேர்தல் டெல்லிக்கான தேர்தல், அதாவது டெல்லியில் யார் ஆட்சி அமைப்பது என்பதற்கான தேர்தல். இப்போதைக்கு தமிழ்நாட்டில் டெல்லிக்கு போய் ஆட்சி அமைக்கிறது ஆள் கிடையாது. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டு கட்சிகள்லாம் பெரும்பாலும் ரீஜனல் கட்சி பகுதி, அந்தந்த ஊர்ல இருக்கிற கட்சி எம்பிக்கள் அனுப்ப முடியுமே ஒழிய ஐநூத்தி நாற்பத்தி மூணு எம்பிக்கள் இருக்கிற இடத்துல ஒரு ஸ்டேட் மட்டும் ஆள் அனுப்பி அங்கெல்லாம் பண்ண முடியாது. இருந்தாலும் அவங்க நல்லவர்களை தேர்ந்தெடுத்து டெல்லிக்கு அனுப்பி மீண்டும் ஆட்சி அமைக்கிற பொழுது நல்ல திட்டங்களுக்காக அங்கே பேசி வாதாடி நல்ல திட்டங்களை கொண்டு வர வேண்டும். அதோடு கூட அதற்கான நிதியை பெற்றுத்தர வேண்டும். கடந்த பத்தாண்டுகளாக டெல்லியில் ஆட்சி புரிவது உங்களுக்கு தெரியும். மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மோடி அவர்கள், அவர் வந்து இங்கே பாரத பிரதமராக ஆவதற்கு முன்னால் அங்க பதிமூணு வருஷம் அங்க குஜராத்தில் ஆட்சி புரிந்தார். முதலமைச்சராக நல்லாட்சி புரிந்தார். அதன் விளைவாக அவரை சார்ந்த அந்த கட்சி அவரை மேலே கொண்டு வந்து இன்னைக்கு டெல்லி ஆளுகிற வாய்ப்பை பிஜேபி கட்சி மரியாதைக்குரிய மோடிக்கு வாய்ப்பு அளித்திருக்கிறது. கடந்த பத்தாண்டுகளில் ஆட்சியில் அந்த நேரத்தில் அவருடைய அமைச்சரவையில் எழுபது பேர் இருந்தாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, எழுபது பேர் இருந்தாங்க. அந்த எழுபது அமைச்சர்களும் அதோடு கூட பிரதம அமைச்சரும் கூட ஆட்சி செய்த இந்த பத்தாண்டுகள் யாராவது இங்க லஞ்சம் வாங்கினாங்க, இங்க ஊழல் பண்ணாங்க அப்படின்னு யாராவது இதுவரை பேசி கேட்டிருக்கிறீர்களா? பத்திரிகைகள் எழுத பார்த்திருக்கிறீர்களா? இல்லவே இல்லை. அந்த அளவுக்கு லஞ்சம் ஊழலற்ற ஒரு ஆட்சியை கொடுத்திருக்கிறார். ஆகவே மக்கள் மூன்றாவது முறையும் அவரை ஆட்சி செய்வதற்கு வாய்ப்பளிக்க போகிறீர்கள். ஆனால் அவர் அவருக்கு அந்த பெருமையாலும் சிறப்பாலும் இன்றைக்கு ஏற்கனவே ஆட்சி அமைத்து விட்டார் என்று சொல்லுகிற அளவுக்கு அங்கே வடபுலங்களில் வட மாநிலங்களில் அவருக்கு மிக பெரிய அளவில் அவங்களுக்கு ஆதரவு இருக்கிறது. என்றாலும் கூட அந்த தேர்தலில் நடந்த ஆட்சியில தமிழ்நாட்டிலிருந்து நல்ல எம்பிக்களை அனுப்ப வேண்டும். என்னுடைய அனுபவத்துல நான் கடந்த முறை பாராளுமன்றம் சேர்ந்த முதல் முறை நான் ஏதோ அதை பெருசா நினைச்சிட்டு போனேன். அங்க போனேன் எல்லா எம்பிக்களும் நான் கெட்டவன்னு சொல்ல முடியாது. தமிழ்நாட்டிலிருந்து அனுப்பப்பட்ட அந்த முப்பத்தெட்டு நிமிடம் தமிழ்நாட்டிலிருந்து அனுப்பப்பட்ட திமுக முப்பத்தெட்டு பேரும் அங்கே எப்பொழுதும் பாராளுமன்றத்தை நடக்க அனுமதிப்பதில்லை, முடக்கவே முயற்சி செய்து கொண்டிருந்தார்கள். எதையும் ஒரு கேள்வி கேட்டு பதில் பெற அவர்கள் பொறுமையும் இல்லை. அவருடைய நோக்கம் எல்லாம் மோடி எதிர்ப்பது, பிஜேபி பிஜேபி ஆட்சியை எதிர்ப்பது, இதிலேயே தங்களுடைய காலத்தை கடத்தி விட்டார்கள். அப்படி இருந்தும் கூட நான் இந்த புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்கிற பல பல திட்டங்களை, குறிப்பாக அரியலூர், பெரம்பலூர், துறையூர், நாமக்கல் இதில் இணைக்கிற ரயில் பாதையை இன்றைக்கு மீண்டும் சர்வே செய்து அநேகமா இன்னும் ஒரு ஒரு ஒன்று அல்லது ரெண்டு ஆண்டுகளில் உங்க ஊர் பக்கம் ரயில்வே ட்ரெயின் ஓடும். உங்க ஊர் போகும்னு சொல்ல முடியாது, போக முடியும். இதெல்லாம் கிடப்பில் போடப்பட்ட திட்டங்கள். அதற்கு உயிர் கொடுத்து கொண்டு வந்திருக்கிறேன் என்றால் அதற்கு காரணம் ஒரு எம்பி என்ற அடிப்படையில் மட்டுமல்ல, எனக்கு ஏற்கனவே இருக்கிற நட்புத்தன்மை, உறவு, பழக்கம் பிரதமரோடும் ஏனைய அமைச்சரோடும் இருக்கிற காரணத்தினால் இது போன்ற திட்டங்களை கொண்டு வர முடிகிறது.
அது மட்டுமல்ல, இன்னைக்கு தேசிய நெடுஞ்சாலையில் மூன்று மேம்பாலங்களை கட்டி கொடுத்திருக்கிறோம், ஒன்பது தரைப்பாலங்களை கட்டி கொடுத்திருக்கிறோம். அதே போல இரண்டு உயர்மட்ட பாலங்கள் ரயில்வே கோட்டு கட்டி கொடுத்திருக்கோம். ஆக இது போன்ற எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறோம் என்றால் அடிப்படை காரணம், அடிப்படையில் நான் ஒரு எம்பி என்பதால் மட்டுமல்ல, என்னோட நட்புத்தன்மை, என்னுடைய உறவு முறைகளை அதை பண்ணி கொடுத்துருக்கோம் நட்புத்தன்மையினால. ஆகவே நான் சொன்னேன் இல்லையா, மோடி ஆட்சியில் அங்கே ஊழல் இல்லை, லஞ்சம் இல்லை, எதுவுமே கிடையாது. ஆனால் அப்படியே தமிழ்நாட்டுக்கு வந்து பாருங்க, தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா அமைச்சர்களும் ஊழல்வாதிகள் என்று குற்றம் சாட்டப்பட்டு அதில் ரெண்டு ஒருவர் உள்ளே போய் இன்னைக்கு போனவர் இன்னும் வரவில்லை, இன்னொரு பெயிலில் வந்திருக்காரு, மீதி எல்லாத்து பேர்லையும் கேஸ் இருக்கு. ஆக இந்த மாதிரி ஊழல் ஆட்சியிலிருந்து வருபவர்களை, ஊழல் கட்சியிலிருந்து வருபவர்களை தயவு செய்து டெல்லிக்கு அனுப்பாதீர்கள். என்னை எதிர்த்து நிற்கிற அந்த தம்பி இந்த ஊழல் கட்சி ஊழல் ஆட்சியிலிருந்து வருகிற தம்பி தான். அவங்க அப்பா ஊரறிந்த ஒரு பெரிய ஆளு. அவர் வந்து எவ்வளோ ஊழல் பண்ணாருங்கிறதெல்லாம் கொஞ்சம் தெரிஞ்சவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அப்பேற்பட்ட குடும்பத்திலிருந்து வருகிற ஒரு தம்பியை நேர்மையாக இருப்பார் என்று உங்களால் சொல்ல முடியாது. ஊழல் குடும்பத்தில் பிறந்தவர்கள் ஊழல் செய்யத்தான் செய்வார்கள். நீங்க தான் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். அந்த வகை நல்லவர்களை தேர்ந்தெடுத்து மோடியுடைய க கரங்களை வலுப்படுத்தி அதன் மூலம் இந்த தொகுதிக்கு வர வேண்டிய நல்ல திட்டங்களையும் அதே போல் நிதியையும் பெற்று உங்களுக்கு வசதி செய்து கொடுக்க நல்ல எம்பியை தேர்ந்தெடுங்கள், அவர்களை ஆதரியுங்கள். இப்போ உங்கள் ஊரில் தொழிற்சாலை வேணும்னு கேட்குறீங்க. இந்த தொழிற்சாலைன்னு சொல்ல ஏதாவது தொழிற்சாலை வேணும். எதுக்காக? வேலை வாய்ப்பு. பெரும்பாலும் தொழிற்சாலை என்றாலே தொழில் செய்வதற்கு லாபம் பார்க்க அவங்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் தொழிற்சாலை என்றால் என்ன அர்த்தம்? வேலை வாய்ப்பு. ஆக புதிய தொழிற்சாலை வேண்டும் என்று கேட்கிறீர்கள். அதே போல இந்த காட்டுக்குளம் திரிபஞ்சலி சாலை மேம்ப சாலை, இது ரெண்டும் சாலை மேம்படுத்த வேண்டும் என்று கேட்கிறீர்கள். தொழிற்சாலை வேணும் வேலை வாய்ப்புக்காக. இந்த ரெண்டு ஊருக்கிடையில் உள்ள சாலை சரியில்லை என்று சொல்லுகிறீர்கள். அதே மாதிரி புலிவலத்தில் புதிய ஒன்றிய அலுவலகம் வேண்டும் என்றும் கேட்கிறீர்கள். ஆக இந்த மூன்று உங்கள் ஊர் தேவைகளை நான் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டால் பிறகு உங்களை வந்து பார்த்து இதை எப்படி செய்ய வேண்டுமோ, யார் மூலம் செய்ய வேண்டுமோ, அது மைய அரசாக இருந்தாலும் சரி அல்லது மாநில அரசாகவும் சரி, அதை செய்து கொடுப்பேன் என்ற வாக்குறுதியோடு மறவாதீர் தாமரை, மறவாதீர் தாமரை, தாமரை. நன்றி.
புகழ தந்திடுங்க.
போடுங்கண்ணே ஓட்டு, தாமரை சின்னத்தை பார்த்து, தாமரை சின்னத்தை பார்த்து போடுங்கண்ணே ஓட்டு. பத்தொன்பதாம் தேதி அன்று நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை. மோடியின் ஆதரவு பெற்ற சின்னம் தாமரை. தாமரை சின்னத்தில் வாக்களித்து பாரிவேந்தர் அவர்களுக்கு பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றியடை செய்யுமாறு உங்கள் பாதமலர்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை, தாமரை, தாமரை.
தாமரை செல்வா புன்னகை தலைவா, உன் பேர் சொல்லி சொல்லி தமிழகம் எழவா. நாவில் நடவா செயலில் மறவா, இந்தியம் போற்றும் தமிழின உறவா. உரிமை குரலென உங்கள் குரல் வர ஏழை கூட்டம் பின்னாலே, இணைக்கும் தலைவா அண்ணாமலையே தென்னாடும் உன் பின்னாலே. எதிர்காலை மாறும் என்று நாமும் சோர்ந்திருக்க தேவையில்லை. கருவாக தாங்கும் தாமரை விழி மாற்றும் வாழும் நாள் வரை. ஓ தாமரை செல்வா புன்னகை தலைவா, உன் பேர் சொல்லி சொல்லி தமிழகம் எழவா.